ஹலோ, இன்றைக்கும் நான் ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி இந்த மாதிரி சின்ன சின்ன ஆஃபர் போடுறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப வரவேற்பு கூட. நானும் அப்படி அப்படியே பேக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிடுறேன் நான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி இந்த மாதிரி ஆஃபர் வந்து உங்களுக்கு கொடுக்குறதுக்கு. அதுவும் சூப்பர் மதபல் அந்த மாதிரி அன்பீட்டபிள் ப்ரைஸில். இதெல்லாமே நம்மளோட ஆர்டர்ஸ் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறது. ஓகேவா? இன்றைக்கி கூட ஆஃபர் என்ன அப்படின்னா, தமிழச்சி GARDEN நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு என்ன ஆஃபர் எப்போ வருது யூடியூப்பில் அப்டேட்ஸ் நான் கண் மாதிரி கொடுத்துட்ருக்குறேன். அது இல்லாமல் வாட்ஸ்அப்பில் வந்து தயவு செய்து இண்டிவிஜுவல் என்கொயரிக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் வந்து எதிர்பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இண்டிவிஜுவல் ரிப்ளை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட பேர் ஊரோட வந்து சேவ் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸில் நான் தான் சொல்லியிருக்கிறேன், இங்கே ஒரு 5 வெரைட்டி நான் யூடியூப்பில் காமிக்கிறேன்னா 50 வெரைட்டி நான் ஸ்டேட்டஸில் போட்டு சேல் பண்ணிவிடுவேன் நான் ஒரு நாளைக்கு. அதனால் நீங்கள் ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணால் தான் தெரியும். இண்டிவிஜுவலாக நான் அனுப்ப மாட்டேன். ஏன்னா நான் இது வந்து குவாலிட்டியாக பல்ப்ஸை காமிச்சு அதோட பூ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு, இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து இந்த பூ இப்போ எக்ஸாம்பிள் சுட்டிராக் சொல்கிறேன்னா சுட்டிராக் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இண்டிவிஜுவலாக பிக்சர் வந்து சென்ட் பண்ணிவிடுவேன். அது இல்லாமல் எங்களை கேட்லாக் அனுப்புங்க, இல்லை சிஸ்டர் நீங்கள் என்னெல்லாம் இப்போ அவைலபிள் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக எனக்கிட்ட இருந்து ரிப்ளை வராது. தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அது என்னால் பண்ண முடியலை, ப்ராக்டிக்கலாக அது எனக்கு ஒத்து வரல. தனித்தனி தனி, ஏன்னா ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கும் நான் வந்து இது இருக்குது எடுத்துக்கிறீங்களா, இது இருக்குதுன்னு சொல்லி போகும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ நம்மளுக்கு வந்து சூம்பி போன பல்பும் இந்த பல்புமா வச்சுக்கிட்டு நம்ம இந்த ரேட்டு கொடுக்குறோம் போல். எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி Yantychandra அடுக்கு அழகு ஒரு சாண்டல் ஒரு மாதிரி ஒரு அழகு அடுக்கு பெருசாகவும் இருக்கும். double lotus அப்படியே தாமரை மாதிரியே இருக்கும், பிங்க் கலரில் பெருசாக அழகாக இருக்கும். madambutterfly பிங்கிஷ் ஒரு மாதிரி கோரல் கலரில் ரெட்டு மாதிரி ஒரு மாதிரி ரெட்டு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி அழகு. அது ஒரு மாதிரி பிங்க்கும் ரெட்டும் மிக்ஸ் ஆகி அதில் பிங்க் 80% 20% ரெட்டு வந்து அப்படி இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஒரு ரவுண்டாக அப்படி ரவுண்டாக பூக்கக்கூடிய பெட்டல்ஸ் அப்படி தான் இருக்கும் கப் ஷேப்பில். அதுவுமே அடுக்கு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றிராக்குமே ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ இது டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர், எல்லோ மாதிரி வரும் சாண்டலில். இது வந்து பார்த்திங்கன்னா double lotus அடுக்கில் சூப்பரான பிங்க்கு பெருசு பெருசாக பூக்கும். madambutterfly இதுவும் ஒரு அடுக்கு நல்லா ரவுண்டாக வரும், அப்படியே காம்பஸ் வச்சு போட்ட மாதிரி கப் மாதிரி இருக்கும். அடுத்து சுற்றிராக்குமே பார்த்திங்கன்னா அதோட பெட்டல்ஸில் ஒரு இம்ப்ரெஷன் வரும், அப்படியே அப்படியே அமுத்தி அமுத்தி இருக்க மாதிரி, நடுவில் வந்து ஒரு பள்ளம் பள்ளமாக இருக்க மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு பெட்டல்ஸ் இருக்கும். அழகு வெரைட்டி. இன்றைக்கி எவ்வளோ எக்ஸாட்டிக்ஸ் வந்தாலுமே கூட இது அழகு எதுன்னு கேட்டிங்கன்னா சுட்டிராக். நான் எப்பயுமே சொல்லுவேன், ஃபேவரட் லில்லியில் ஒன்று எதுன்னு கேட்டால் சுட்டிராக் சொல்லுவேன். அவ்வளோ ஆரஞ்சு அழகாக இருக்கும். இன்னொன்று இது செம்ம ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகும். ஸோ இதுவும் அடுக்கு ஆரஞ்சு, ஒரு ஆரஞ்சு, ஒரு ரெட்டிஷ் பிங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நல்ல பிங்க்கு, ஒரு சாண்டல் கலர், இந்த மாதிரி 4 அடுக்கு ஒன்று ஒன்றோட மதர் பல்பு. இதுதான் பல்பு கைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி காமிச்சு நான் போடுறேன். இது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் அடுக்கு அபராஜிதா சங்குப்பூ ஃப்ரீ. ஒரு செடி ஒன்று ஒரு இது வச்சிங்கனாலே ஒரு கப்பில் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்தாலே ஒரு பெரிய கொடியாக போயிட்டு அதில் நிறைய பூ கிடைக்கும் நம்மளுக்கு. ப்ளூ கலர் இப்போதைக்கு இதான் என்கிட்ட இருக்குது. இது சிவப்பு கலர் அடுக்கு பால்சம் சீட்ஸு மினிமமாக ஒரு 10 சீட்ஸாக இருக்கும். இதில் எத்தனை இருக்குன்னு கூட எனக்கு தெரியல, அப்படியே மொத்தமாக அள்ளுனேன்.
6, 9, 10, 11 இருக்குது. இது மாதிரி இது வந்து எந்த ஆஃபருக்கு நான் இருக்குன்றனோ அதுக்கு மட்டும்தான். நீங்கள் வேறு யாராவது நீங்கள் ஜஸ்ட் இது மட்டும்தான் வந்து தனியாக கேட்குறீங்க அப்படின்னா என்னால் அனுப்ப முடியாதுன்னா இதை மட்டும் கவரில் போட்டு அனுப்புங்க, எனக்கு ஐடியா தராங்க நிறைய பேர், அது என்னால் பண்ண முடியாது. ஸோ இந்த ஆஃபர் இன்றைக்கி இருக்குது. 490 ஷிப்பிங் பேக்கிங்கோடு சேர்த்து, ஷிப்பிங் பேக்கிங்கோடு சேர்த்து இந்த 4 அடுக்கு வகை உங்களுக்கு வந்துடும். 4 டிஃப்ரெண்ட் கலரு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர் அடுக்கு சங்குப்பூ சீடும் சிவப்பு கலர் பால்சமும் உங்களுக்கு வந்துடுது. ஸோ இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு 490க்குள்ளே. சிஸ்டர் 500க்குள்ளே ஏதாவது அடுக்கு இருந்தால் சொல்லுங்களேன், 2 கிடச்சா கூட போதும், 1 கிடச்சா போதும்னு சொல்கிறவங்களுக்கான சூப்பர் ஆஃபர் தான். 4 அடுக்கு ப்ளஸ் இந்த ஃப்ரீயோட ஷிப்பிங் ஃப்ரீயும் உங்களுக்கு இதில் வந்துடும். Only 490. டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க தங்கங்களா. இவங்க எல்லாருமே வந்து இப்போ என்கிட்ட புக் பண்ணவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லேடி பிங்க், அதுவும் 190 தான். லேடி பிங்க்கும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். அப்புறம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் அப்படிங்கிற இந்த வெரைட்டியில் வந்து ஒரு நாலு இருக்குது. ரோஸ் அப்படிங்கிற சூப்பர் வெரைட்டி. மற்றது எல்லாமே சோல்ட் அவுட்டு. ஸோ இப்போதைக்கு இருக்கிறத சொல்லிட்டேன், ஆர்டர் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் யூடியூப் சேனலை தட்டி பார்த்தீங்கன்னாலே கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்துகிட்டே இருக்கும். 8973385884, 8973385884. இதுதான் என்னோடய WhatsApp number. Okay, thank you.